வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் வேலைவாய்ப்பான Cordite factory ல் அருவங்காடு த நீலகிரிஸில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடம், எவ்வளோ சம்பளம் போன்ற முழு தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இருவரை பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கலாங்கிற முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Cordite factory Aruvankadu Nilgiri இவங்க பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸுக்கான இந்த வேலைவாய்ப்பு. அப்ரண்டிஸின் உடனே நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்காதிங்க. வேலைவாய்ப்பு நம்ம தேடுறதுக்கு மிகவும் முக்கியமானது அப்ரண்டிஸ் தான். இந்த அப்ரண்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாப் ப்ரொஃபைல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால் அப்ரண்டிஸ் பண்ணாதவங்க பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோடய அட்வைஸ். ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட். இதில் நீங்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் படித்தவங்க, மெக்கானிக்கல் படித்தவங்க, உங்களோட ப்ரொஃபைல் சம்மந்தமான ஒர்க்கு கவர்மெண்ட் சம்மந்தமாக இருக்கும்போது உங்களோட ப்ரொஃபைல் நல்லா வெயிட்டாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. Cordite factory Aruvankadu நீலகிரியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரி போர்டு மத்திய அரசோடது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் டிப்ளமோ ஹோல்டர் வந்து 2016, 2017, 2018 இந்த 3 வருடம் முடித்தவர்கள் இந்த பதவிக்கு 1 இயர் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்க்கு மொத்தம் 4 காலி பணியிடங்கள் இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு 10 காலி பணியிடங்கள், கெமிக்கல் இன்ஜினியரிங்க்கு 10 காலி பணியிடங்கள், சிவில் இன்ஜினியரிங்க்கு 5 காலி பணியிடங்கள், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியரிங்க்கு 2 காலி பணியிடங்கள், என்விரான்மெண்டல் அண்ட் பொல்யூஷன் இன்ஜினியரிங்க்கு 3 காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு 1 காலி பணியிடம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு 4 காலி பணியிடங்கள், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்க்கு 1 காலி பணியிடங்கள். டோட்டலாக இவங்களுக்கு மொத்தம் 40 காலி பணியிடங்கள் இருக்குது. இவங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா 4984 ரூபா 1 இயருக்கு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா Technician Diploma apprentice இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு 5 காலி பணியிடங்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு 20 காலி பணியிடங்கள், கெமிக்கல் இன்ஜினியரிங்க்கு 10 காலி பணியிடங்கள், சிவில் இன்ஜினியருக்கு 5 காலி பணியிடங்கள், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் இன்ஜினியரிங்க்கு 2 காலி பணியிடங்கள், என்விரான்மெண்டல் அண்ட் பொல்யூஷன் இன்ஜினியரிங்க்கு 3 காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு 5 காலி பணியிடங்கள். டோட்டலாக 50. ஸோ டிப்ளமோ படித்தவங்களுக்கும் பிஇ படித்தவங்களுக்கும் இதை அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ படித்தவங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் 3542 ரூபா 1 இயர். மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்கு டிகிரி இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். ரிலவெண்ட் வந்து டிசிப்ளின் இருக்கணுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டேட் போர்டில் படித்தவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு Diploma இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த அப்ரண்டிஸ் ஆக்ட் போர்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். ரிலவெண்ட் டிசிப்ளின் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. Age limit will be followed as per apprentice ரூலில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு என்ன ரூல் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. மினிமம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. As prescribed in clause 4 of the apprentice ரூலில் 1992 என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. During of training period, duration of training period வந்து 1 இயர் சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸ் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே அப்ரண்டிஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் அடிப்படையில் தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ வந்து மார்க் இருக்கிறவங்க எல்லாத்தையும் விண்ணப்பிங்க.
ட்ரைனிங் சென்டர் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவதாக சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் அது certificate verification at Board of Apprenticeship Training SR Chennai சொல்லியிருக்காங்க. ஸோ வெரிஃபை பண்ணுவாங்க. அப்ரண்டிஸ் பண்ணவங்க இதுக்கு அப்ளை பண்ணாதீங்க. அப்ரண்டிஸ் பண்ணாதவங்க பண்ணுங்கள். Procedure for registration and submission அப்ளிகேஷனுக்கு விவரம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, please note, after verification of student enrolment by BOAT ப்ராக்கெட்டில் SR, a student can able to login and apply. இதில் போய் லாகின் பண்ணி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரெக்வஸ்ட் மெனுவில் போய்ட்டு click find establishment, upload resume upload பண்ணுங்கள். Choose establishment name Cordite factory Aruvankadu அப்படிங்கிற நீங்கள் இதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டெப் ஒன்னோட அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்ட்டு www.mhrdnats.gov போய் enrolled, complete application form, a unique enrolment number for each student will be given சொல்லியிருக்காங்க. ஸ்டெப் 2 என்னென்னு சொல்லி அதை ஏற்கனவே சொன்னதே தான் இதுலேயும் வருது. ஸோ அப்ளை பண்ணிடுங்க. ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் வந்து டிஏடிஎன்எஸ் அலவன்ஸ் கிடையாது. போர்டிங் லாட்ஜிங் இது கிடையாதுங்கிறத விவரம் சொல்லியிருக்காங்க. Important date, online application starting date என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 22/4/2019. Last date enrolment in NATS போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா 6/5/2019. Last date for applying Cordite factory அருவங்காடுக்கு 8/5/2019. Declaration of short listed list பார்த்தீங்கன்னா 16/5/2019க்கு வெளியிடறதா சொல்லியிருக்காங்க. Verification of certificate for short listed candidate வந்து 23/5/2019 சொல்லியிருக்காங்க. அந்த list of selected candidate shall be published on 31/5/2019 official வெப்சைட்டில், அதாவது www.boat-srb.com அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் லிஸ்ட் வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. இன்கம்ப்ளீட்டட் எரனஸோட சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் செய்யப்படுங்கிற விவரங்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு இல்லாத உங்களது நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வாய்ப்பு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.